சரி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், இவங்ககிட்ட பேசுங்க.
சரி, இவ்வளோ எல்லாம் கஷ்டப்படுறீங்க கரெக்டா?
முடியும். ஆமாங்க, ஆமாம் மேம்.
வீட்டுல நிம்மதி இருக்கணும்ல, அந்த நிம்மதி ஏன் கெடுத்துக்கிறீங்க?
ஆமாங்க மேம், எனக்கு கண்டிப்பா நிம்மதி கெடுத்துக்கிறீங்கன்னா இதை தான் மேம் எனக்கு விஷயமே.
சரி, நான் ஒரு விஷயம் சொன்னா கேட்பீங்களா?
சொல்லுங்க மேம், நீங்க, நான் கேட்குறேன்.
நீங்க கூட பிறந்தவங்களா இல்லாம போயிட மாட்டீங்க. நடந்ததெல்லாம் போட்டோம். கண்ணகி, நான் சொல்றது கேட்பீங்களா? உங்களுக்கு அவர் ஒருத்தர் தான் இருக்காரு, உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான்.
ஆமாங்க மேடம்.
நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவங்க தான் இருக்காங்க. நடந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னமே இருக்க போறதுனால் நிம்மதியா இருக்கணும்னா நீங்க இப்ப செட்டில் பண்ணிக்கணும்.
அதுதாங்க மேடம், வேற ஒண்ணுமே விஷயம் இல்லைங்க மேடம்.
இந்த கரண்ட் பில்லை வச்சு போட்டி போடாதீங்க அவரோட, புரியுதா? நான் அவங்களும் குடும்பத்தோட இருக்காங்க.
ஏன் மேடம், நான் கட்டின வீடு தானேங்க மேடம், எங்க வீடு தானே மேடம் வாடகை விட்டு இருக்காங்க. அந்த அவங்க கிட்ட வாங்கி கரண்ட் பில்லை கட்டுங்க மேடம். ரெண்டு மாசத்துக்கு நாலா ஒரே நிமிஷங்க மேடம்.
சரிம்மா, நீங்க என்ன ஒரே நிமிஷம், நீங்க என்ன பண்ண போறீங்க இப்போ? இப்ப நீங்க கட்டின வீடு சொல்றீங்க, நீங்க இப்போ இந்த கணக்கெல்லாம் பார்த்து இது இது பிளஸ் இது மைனஸ் போட்டுட்டு என்ன சாதிக்க போறீங்க?
நான் ஒண்ணுமே பண்ணலைங்க மேடம். நான் பாட்டு அவ்வளோதாங்க மேடம்.
உங்களுக்கு நிம்மதி வேணுமா வேண்டாமா?